Tamil Janam தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நேற்று அக்டோபர் 6ஆம் தேதி தமிழகத்தின் தலைநகரான சென்னையில் மெரினா பீச்சில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸினுடைய 92வது ஆண்டு விழா மிக கோலாகலமாக நடந்தது. லட்சக்கணக்கான மக்கள் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. தமிழக முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள்னு பல பேர் வந்து அந்த நிகழ்ச்சியை நேரில் கண்டு பிரமிச்சு போகிற அளவுக்கு இருந்தது அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்த பொதுமக்கள் சாகசத்தை பார்க்க வந்தாங்க. ஆனால் அவங்களே பல சாகசத்தில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டதை நம்ம பார்த்தோம். வரவங்களால் வர முடியல, நிகழ்ச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோம் அப்படின்னு நினச்சவங்களால போக முடியல. 5 பேர் அந்த கூட்ட நெரிசலில் தண்ணி கிடைக்காம பரிதாபமாக உயிர் பிரிஞ்சிருக்கு. பல பேர் இன்னும் உயிருக்காக போராடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்தை பற்றி ஆளும் கட்சியும் எதிர்கட்சிகளும் என்னென்ன கருத்துக்கள் சொல்கிறாங்க அப்படிங்கிறத அந்தந்த கட்சி தலைவர்களுக்கு நேரடியாக ஃபோன் பண்ணி தெரிஞ்சுப்போம் வாங்க. நேர்களே, தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தின் செய்தி தொடர்பு செயலாளர் திரு கான்ஸ்டன்டைன் ரவீந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்களுடைய கருத்துக்களை கேட்போம். சார் வணக்கம். சார், போதுமான முன்னேற்பாடு இல்லாததுனால நிறையா மக்கள் வந்து அவதிப்பட்டார்கள்.
வணக்கம்.
அதே மாதிரி 5 பேர் உயிரிழந்திருக்காங்க இது வரைக்கும். பல பேர் இன்னும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக மாநில அரசு மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கு. அவங்களுடைய கடமையை அவங்க சரியாக செய்யலை, அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்க சார்?
அதாவது முதலில் 5 உயிர்கள் பிரிந்திருப்பது மிகவும் சொல்லொணா துயரத்தை தருகிறது. யாராக இருந்திருந்தாலும், அதற்கு யார் பொறுப்பாக இருந்தாலும், ஒரு 5 உயிர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறது என்பது ஆழ்ந்த வருத்தத்திற்குரியது. அவர்களை இழந்து வாடுகிற குடும்பத்திற்கு நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது இது எல்லோருக்கும் தெரியும், ஏறத்தாழ 15 லட்சம் மக்கள். நீங்களே பல தொலைக்காட்சிகளில் பார்த்திருப்பீர்கள், யூடியூப் லைவ் பார்த்திருப்பீர்கள். அவ்வளவு மக்கள் இவ்வளவு கூடுகிறது என்பதை யாரும் எதிர்பார்த்திருக்க வாய்ப்பில்லை. இதை அரசியலாக்காமல், நடந்தது ஒரு விபத்து நடந்துவிட்டது, இனிமேல் இது போன்று நடவாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற சிந்தனையை சொல்லுவது நியாயமானது. ஆனால் இதை அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சியோ அதிமுகவோ பேசும் என்று சொன்னால், Indian Air Force is under the control of union government. இந்த நிகழ்ச்சியை நடத்தியது ஒன்றிய அரசு. ஒன்றிய அரசு என்று சொன்னால் அதற்கு பிரதமர் narendra modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
ஆனால் சார், நம்ம
ஒரு நிகழ்ச்சி அவர்கள் நடத்துவார்களே ஆனால் அவர்கள் தான் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும்.
ஆனால் சார் போக்குவரத்தும்
அப்படி இந்த 5 உயிர்களும் பிரிந்ததற்கு பொறுப்பேற்க வேண்டும், இல்லை இதில் அரசியல் பேச வேண்டும் என்று சொன்னால் இந்த 5 உயிர்களும் இறந்ததற்கு காரணம் ஒன்றிய அரசு தான்.
ஆனா சார், போக்குவரத்து தொடர்பான விஷயங்களும் அதே மாதிரி மருத்துவ உதவிகள்லாம் வந்து வழங்க வேண்டியது மாநில அரசினுடைய கடமை தானே சார்? அங்கதான் பிரச்சனை வந்திருக்கு.
இல்ல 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 மாநில அரசு கடமைங்கிறது ரெண்டாவது.
அதாவது உள்துறை வந்து தொடர்ந்து
முதல்ல என்னன்னா, நாங்க நிகழ்ச்சி நடத்த போறோம், இத்தனை லட்சம் பேர் நாங்க எதிர்பார்க்கிறோம், இத்தனை லட்சம் பேருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், இத்தனை லட்சம் பேருக்கு எங்களுக்கு மருத்துவமனை வேணும் கேட்டிருக்கேன் அவங்க என்ன கேட்டாங்களோ அதை நாங்க கொடுத்திருக்கோம்.
சார். அது கேட்டிருக்காங்க.
அண்ணா சுகாதாரத்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். அவங்க கேட்டிருந்தது 15,000 போலீஸ், நாங்க கூட 2,000 17,000 கொடுத்திருக்கோம். அவங்க கேட்டிருந்த மருத்துவ உதவிகளை விட நாங்கள் அதிகமாக கொடுத்திருக்கிறோம். எனவே ஒன்றிய அரசு கேட்டதற்கு அதிகமாக மாநில அரசு கொடுத்திருக்கிறது.
ஆனா தமிழக
எனவே இதை பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய அரசு தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
அதே சார், அதே எதிர்க்கட்சி தலைவர் குறிப்பிடும்போது அவர் சொன்னாரு, தமிழக அரசினுடைய உளவுத்துறை இது வந்து கோட்டை விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சரியான தகவல் வந்திருக்கணும், அவங்களுக்கே 15 லட்சம் பேர் வரப்போறாங்க அப்படின்னு தெரியலன்னா அது அவங்களுடைய இன்னெஃபிஷியன்சியை காட்டுது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
உளவுத்துறை இல்லை. இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, மகாமகம் நடந்தது, ஜெயலலிதா அம்மையார் போனாங்க, 15 பேர் குளத்துல விழுந்து செத்து போனாங்க. அப்ப அன்னைக்கு உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? அதே ஜெயலலிதா அம்மையார் நம்ம அதிமுக தலைமை கழகத்துக்கு போனாங்க. போகும்போது 2 பேர் இறந்து போனாங்க. யானை போகும்போது எறும்புகள் சாவது யதார்த்தம் தான் என்றார்கள். அதுக்கு யார் பொறுப்பேற்பது? 13 பேர் சுட்டு கொன்றார்கள். சுட்டு கொன்ற போது நாங்கள் தொலைக்காட்சியிலே தான் பார்த்தோம் என்று சொன்னார்கள் இதே முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு யார் பொறுப்பேற்பது? இது அது போன்ற நிகழ்வு அல்ல இப்பொழுது நடந்திருப்பது. இந்த நிகழ்வு என்பது யாரும் 15 லட்சம் மக்களை எதிர்பார்த்திருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கிற போது ஒரு விபத்து போல் இது நடந்திருக்கிறது. எல்லோருக்கும் பொறுப்பு இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இறந்து போன மக்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறதுன்னு நான் சொல்றேன். இந்த சமூகத்திற்கே பொறுப்பு இருக்கிறது. இவ்வளவு லட்சம் மக்கள் நாங்க வந்து முதல்லயே அறிவுரை சொல்லி இருக்குது, வெயில் நேரம் 11 மணிக்கு அவங்க ஷோ என்று சொன்னால் எல்லோரும் போதுமான அளவு தண்ணீர் கொண்டு வாருங்கள், குடை எடுத்து வாருங்கள், போதுமான உங்களினுடைய முதலுதவி, அதான் முதலுதவினா அதுக்காக நான் மெடிக்கல்ஸ் சொல்ல, தண்ணீர், குழந்தைகளை கூட்டிகிட்டு வராதீங்க, பச்சை குழந்தைகளை கொண்டு வர வேண்டாம் சொல்லியிருக்கு.
புரியுது.
அப்ப அதை மீறி சில நேரங்களில் இது போன்று நடந்து விடுமே ஆனால் இது ஒரு இயற்கையின், அதாவது எதிர்பாராமல் நடப்பதை நாம் இயற்கையின் விதிபாடு என்றுதான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறதே ஒழிய, இதற்கு இந்த அரசு தான் அந்த அரசு தான் என்று சொன்னால் அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்றால் இந்த நிகழ்ச்சிக்கு எந்த அரசு பொறுப்போ அந்த அரசு தான் பொறுப்பேற்க வேண்டும். எனவே நான் இதில் அரசியல் பேச விரும்பவில்லை.
புரியுது.
5 உயிர்கள் இழந்திருக்கிறது. இனிமேல் அவர்களுக்கு அந்த குடும்பத்திற்கு நாம் என்ன இழப்பீடு செய்ய முடியும்? இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க, இல்ல வருவார்களே ஆனால் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றிங்க சார். எங்களுடைய இணைப்பிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி.
நேயர்களே, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர் திரு திருநாவுக்கரசர் நம்மளோட இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை கேட்போம். சார் வணக்கம். முதல்ல அந்த சாகச நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து.
இந்திய விமானப்படையின் சார்பில் ஆண்டுதோறும் இந்த மாதிரி விமானங்களுடைய சாகச நிகழ்ச்சின்னு சொல்லி வருஷம் வருஷம் நடத்துகிறாங்க. அந்த வகையில் இந்த வருஷமும் சென்னை மெரினா கடற்கரையில் ஆரம்பித்து நடந்திருக்கு. அது வழக்கமாக அதுக்கு நிறையா கூட்டம் வரும். இந்த வருஷம் வழக்கத்துக்கும் அதிகமாகவும் நிறையா கூட்டம் அங்கே கூடியிருக்கு. ரெண்டாவது ரொம்ப கடுமையான வெயில் நேரம். ஸோ இது மாதிரி இந்த சூழ்நிலையில் கூட்ட நெரிசல்லையும் போதுமான வசதிகள், குடிதண்ணீர் வசதி மற்ற வசதிகள் இல்லாதனாலையும் இட நெருக்கடியினாலையும் இந்த மாதிரி சில பேர் அங்கே மயக்கம் போட்டு விழுந்து எனக்கு 50-60 பேர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். 5 பேர் மரணமடையக்கூடிய துர்பாக்கியமான சூழ்நிலை ஏற்பட்டிருப்பது உள்ளபடியே வருந்துவதற்குரியது. இறந்தவர்களுடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய குடும்பத்தினருக்கு தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் கணிசமான நிதி உதவியை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசும் கொடுக்கணும், மாநில அரசும் கொடுக்கணும்.
இப்போ வந்து போக்குவரத்துனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாங்க அதாங்க மக்கள் கூட்டம்
அதே மாதிரி அவசர மருத்துவ உதவிக்கான ஏற்பாடுகள் அங்க ரொம்ப கம்மியா இருந்தது. இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டுகள் எதிர்கட்சி தலைவரா அவர் வச்சாலும் பொதுமக்களுடைய கருத்து நான் நேற்று நிறைய தொலைக்காட்சிகள்ல நம்ம பார்த்திருக்க முடியுது. சோ இந்த ஏற்பாடுகளை வந்து ஒழுங்கா செய்யாதது மாநில அரசு தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதுதாங்க, அது அந்த குற்றச்சாட்டு தான் அவர் சொல்லியிருக்காரு, தலைவர் சொல்றாரு. பொதுமக்கள் உயிரிழப்பு ஏற்படுற போது, பல பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற போது மக்கள் அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுத்திருக்கணும்னு சொல்லதான் செய்வாங்க. அதுதான் நானும் சொன்னேன். இந்த மாதிரி பொதுவான இடங்கள்ல பொதுவான நிகழ்ச்சி நடக்கிற போது, பொதுவாக ஏராளம் மக்கள் கூடுற போது அரசாங்கம் முன் ஜாக்கிரதையாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தும் கூட.
இப்போ உங்க கட்சியினுடைய மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமாக இருந்த ப. சிதம்பரம் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, உயிரிழந்தவங்க யாரும் கூட்ட நெரிசல்ல இருந்ததா தெரியல, அவங்க உடம்பு சரியில்லாம தான் இறந்து போயிருக்காங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அது சரிங்க.
இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க சார்?
அவரவங்க இதெல்லாம் ஒவ்வொருத்தர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் நான் பதில் சொல்ல முடியாதுங்க. அவர் ஒரு கருத்தை அவங்க சொல்றாங்க.
ம் ம்
என்ன கேட்டீங்க, என் கருத்தை நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார். எங்களுடைய இணைப்புக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரைட்டுங்க.
நேயர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் மூத்த தலைவருமான திரு ஜெயக்குமார் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களை என்னென்று கேட்போம். சார், இப்போ நேற்று நடந்த இந்திய விமானப்படையின் வான்வழி சாகச நிகழ்ச்சி அது உலகையே திரும்பி பார்க்க வைத்திருக்கு. ஆனால் அதை சுற்றி பல சர்ச்சைகள் உருவாயிருக்குங்க சார். குறிப்பாக வந்து போதுமான முன்னேற்பாடு இல்லாமல் பல பேர் உயிர் பிரிஞ்சிருக்கு, நிறைய பேர் இன்னும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்னங்க சார்?
வணக்கம். வான்வெளி சாகச நிகழ்ச்சி சென்னையில் வந்து நடத்துறது என்பது ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிகழ்ச்சி, ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம், வரவேற்க தகுந்த விஷயம். ஆனால் யார் அதற்குரிய முன்னேற்பாடுகள் செய்யணும்? ஒரு மாநில அரசு தான் முழுக்க முழுக்க ஒரு முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ரெண்டுமே அதான் முக்கியம். முன்னேற்பாடு நடவடிக்கை என்னன்னா, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அரசுடைய உளவுத்துறை, அதாவது இன்டெலிஜென்ஸ், அவங்க ரிப்போர்ட் அனுப்பிச்சாங்களா இல்லையா, இல்லை ரிப்போர்ட் அனுப்பிச்சு கவர்மெண்ட் உதாசீனப்படுத்துதா இல்லையா தெரியல. அது ஸ்டாலினுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் உளவுத்துறைக்கும் தான் தெரியும். அதை இப்போ எங்கள் கேள்வி என்னன்னா, உளவுத்துறை அப்படி அனுப்பலைன்னா உளவுத்துறை வந்து தப்பு. மொத்தம் 15, அதாவது இந்த சாகச நிகழ்ச்சி, விமானம் சாகச நிகழ்ச்சிக்கு வந்து 15 லட்சம் பேர் வருவாங்க அப்படின்னு வந்து டிஃபென்ஸ், அதாவது மிலிட்ரியே சொல்லியிருக்கு, பாதுகாப்பு படை.
ஆனால் சார், திமுக தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்திய அரசுகிட்ட இருந்து எங்களுக்கு போதுமான தகவல் வரல, இத்தனை லட்சம் பேர் கூடுவாங்கன்னு எங்களுக்கு சொல்லவே இல்லை, அவங்க கேட்டதை விட அதிகமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணி தந்திருக்கோம், அதுவும் மீறி இந்த தவறுகள் நடந்திருக்கு அப்படின்னு.
என்ன ஏற்பாடு பண்ணாங்க?
மருத்துவ வசதிகளா இருக்கட்டும், ஆம்புலன்ஸா இருக்கட்டும், எல்லாத்தையுமே.
இல்லை என்ன இல்லை என்ன ஏங்க என்ன ஏற்பாடு பண்ணாங்க? அவ்வளோ பொய் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து மாநில அரசு வந்து முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிற விஷயமா பொய்யே மூலதனமாக வந்து கொண்டு பொய்யிலே வந்து கோயபல்ஸ் பிரச்சாரத்தை தான் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு 5 பேர் இறந்துருக்கிறாங்க, 100க்கும் மேற்பட்டவங்க வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் மா சுப்பிரமணியம் நம்ம பேட்டி கொடுக்குறவ மக்கள் என்ன நினைப்பாங்க, நம்மளை வந்து ஒரு தரம் தாழ்ந்து நினைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அவருடைய கருத்து, அதாவது வந்து ஒரு டீஹைட்ரேஷன், தமிழில் டீஹைட்ரேஷன் பார்த்தீங்கன்னா நீர் வந்து இல்லாத சூழலில் வந்து மரணம் ஏற்படும். அதாவது நம்முடைய உடம்புல பார்த்தீங்கன்னா வந்து வாட்டர் வந்து இவ்வளோ இருக்குன்னு இருக்குது கண்டென்ட்டு, அது வேப்பரா, அதாவது வெயிலினுடைய தாக்கம் காரணமாக வேப்பரா வெளியேறும் போது மறுபடியும் நம்ம தண்ணி குடிக்கணும். அப்படி தண்ணி குடிக்கிறதா டீஹைட்ரேஷனாக இறந்துருவாங்க. ஒரு அடிப்படையான வந்து ஒரு மக்கள் வந்து 10 லட்சம் 15 லட்சம் பேர் வராங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீயாக வாட்டர் சப்ளை பண்ணுறதுல என்ன கெட்டு போச்சு? கார் ஃபார்முலா ரேஸுக்கு செலவு பண்ண முடியுது. 10 டிபார்ட்மெண்ட், பிடபிள்யூ, ஹைவேஸு, அதே போன்று பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டு, இப்படி வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு, மெட்ரோ வாட்ரு, இதெல்லாம் வந்து எல்லாமே கோஆர்டினேட் பண்ணி 15 நாளாக உதயநிதியும் போய் அதை ரிவ்யூ பண்ணி எல்லாம் ஆய்வு பண்ணி 10,000 பேர் பார்க்குறதுக்கு 15 நாளாக மல்லு கட்டினீங்க. 15 லட்சம் பேர் வந்து இங்கே வந்து பார்க்குறாங்க. மொபைல் கழிப்பிடம் கூட போடல. அங்கங்கே நம்ம மொபைல் கழிப்பிடம் போட்டு இந்த மாதிரி இயற்கை உபாதைகள் கழிக்கிறதுக்கு வேண்டிய எல்லா வசதியும் வந்து செஞ்சுட்டு சொல்லியிருந்தா ஏற்புடையது. ஒன்றுமே இல்லை. நீங்கள் விசிபிளாக தான் காட்டுங்க. மெட்ரோ வாட்டர் மூலமாக எங்கேயாவது குடிநீர் தொட்டி சின்டெக்ஸ் டேங்க்ல வச்சுருக்காங்க.
இல்லை, பொதுமக்கள்லாம் வந்து அந்த செடிக்கு தண்ணி ஊத்துற பைப்புல இருந்து தண்ணி பிடிச்சி குடிக்கிற காட்சிகள்லாம் நம்ம நேற்று பார்க்க முடிஞ்சுதுங்க
இல்லை மொபைல் என்னங்க? இல்லை அதுதாங்க, அதாவது வந்து ஒரு குடிநீருக்கு கூட வந்து ஒரு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இந்த கார்பரேட் இந்த ஸ்டாலின் அரசு தள்ளிடுச்சு தான் இன்னைக்கு வருது. இன்னைக்கு அந்த நம்முடைய மீனவ கிராமம் தான் சுற்றி இருக்குது, மெரினா பீச்சை சுற்றி எல்லார் வீட்லேயும் போய் வந்து குடிக்க தண்ணி கேட்டு அவங்க வந்து அந்த போய் வந்து கேட்ட நிலைமை, தண்ணி கொடுத்துட்டாங்க நம்ம மீனவர்கள்லாம். அந்த அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு தள்ளலாமா? 5 பேர் இறந்து போயிட்டாங்க. இப்போ அந்த குடும்பத்தோட நிலைமை என்ன? கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் இப்படி வந்து அவங்க வந்து சொல்கிற கருத்து வந்து ஏற்புடையதில்லை. ஒரு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனசை பாதிக்கிற ஒரு நல்ல நிகழ்ச்சி, ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்ச்சி. முழுக்க முழுக்க நிர்வாக திறனற்ற இந்த ஸ்டாலின் அரசின் காரணமாக இப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து பெரும் சோதனை ஏற்பட்டது. ஒரு பேருந்து வசதி கூட கிடையாது. உயிர் போனது ஒரு பக்கம், மக்கள் வந்து நெரிசலில் தவித்தது ஒரு பக்கம். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு தூங்கு மூஞ்சி, ஒரு கும்பகர்ண அரசு, ஒரு நிர்வாக திறனற்ற அரசு தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக இந்த விடியாத அரசு.
சார் எங்களுடைய இணைப்பிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றிங்க சார். நேர்களே, தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் திரு ashwathaman அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவருக்கு இந்த விவகாரத்தில் அவருடைய கருத்து என்ன அப்படிங்கிறதை கேட்டு தெரிந்து கொள்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், நேற்று நடந்த இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா சாகச நிகழ்ச்சி, அதை தொடர்ந்து பல சர்ச்சைகள் எழுந்திருக்கு. 5 பேர் உயிர் பிரிஞ்சிருக்கு, பல பேர் மருத்துவமனையில் உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. யாரு சார் ஏற்பாடுகளை கோட்டை விட்டது?
அதாவது அந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை கண்காட்சி, அந்த விமானங்கள், இந்த விஷயங்களை பொறுத்தவரை இந்திய விமானப்படையினுடைய ஏற்பாடு. மற்றபடி போக்குவரத்து, மக்களுடைய அந்த இடவசதி, அவருடைய லாஜிஸ்டிக்ஸ், அந்த விஷயங்கள் எல்லாமே மாநில அரசாங்கத்தினுடைய ஏற்பாடு. அதில் வந்து மாநில அரசாங்கத்தினுடைய, இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாரும் வந்து கெஸ்ட்டாக வந்து உட்காந்துருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு தான் ஹோர்டிங்ஸ் எல்லாமே இருந்தது. இங்கே வந்து காவல்துறை, முக்கியமாக போக்குவரத்து காவல்துறை, சென்னை கார்பரேஷன், இவங்க எல்லாமே இதில் வந்து ரொம்ப ஒரு அலட்சியமாக இருந்ததைத்தான் நேற்றைய சம்பவம் காட்டுகிறது. நேற்று போன மக்களுக்கு தண்ணீர் இல்லை, கழிவறை வசதிகள் இல்லை, இவ்வளோ பேர் கூடுவாங்க என்று ஏற்கனவே விமானப்படை அதிகாரிகள் 15 லட்சம் பேர் கூடுவாங்க, இது வந்து லிம்கா உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற போகிறது என்று சொல்லியிருந்தும் கூட எந்த விதமான
ஆனா திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எந்த தகவலும் வரல, இத்தனை லட்சம் பேர் கூடுவாங்கன்னு எங்களுக்கு விமானப்படை தரப்புல இருந்து சொல்லல, இருந்தாலும் அவர்கள் கேட்டதை விட அதிகமா நாங்க ஏற்பாடு பண்ணி தந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பதிலாக இருக்கு.
எந்த தகவலுமே வரலன்னா அவங்க முதலமைச்சர் எப்படி போனாராம்? இல்லை, இது வந்து கேட்டு பண்றது இல்லைங்க. எந்த தகவலுமே வரலன்னா முதலமைச்சர் ஏன் போய் அங்கே உட்கார்ந்தாரு? அதனால இந்த மாதிரி பொறுப்பற்ற பதிலாம் பேசக்கூடாது. இப்போ கனிமொழி அவர்கள் கூட அவங்களுடைய ட்விட்டில் என்ன போடுறாங்கன்னா, இவ்வளோ பேர் இனிமேல் கூடாமல் பார்த்துக்குவோம், இந்த மாதிரிலாம் பெருசாக கூட்டம்லாம் இனிமேல் கூட வேணாம், கூட்டம் கூட வேணாம்னு சொல்றது ஒரு அரசோடைய வேலை இல்லை. கூட்டம் கூடும்போது அந்த கூட்டத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே வந்து ஒரு இசையமைப்பாளர் ஏதோ ஒரு தனியார் விழா கான்சர்ட் நடத்தும் போது கூட போக்குவரத்து முன் திட்டமிடுதல், எந்த விதமான, ஏன்னா அனுமதி அளிப்பதுலேருந்து எல்லாமே மாநில அரசாங்கத்துடைய கண்ட்ரோலில் வருது. ஒரு மெரினாவில் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னா அதோடைய முன்னனுமதி உட்பட அனைத்து விஷயங்களும் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் வருது. இது கேட்கறது எங்களுக்கு தகவல் தெரியாது அப்படின்லாம் சொல்றது வந்து ஒரு பொறுப்பற்ற, மக்கள் மீது கிஞ்சிற்றும் அக்கறை இல்லாத ஒரு அரசு பேசுவது. அதான் சொல்றேனே, உங்களுக்கு வந்து ஃபண்டு இருக்காது, ஃபண்டும் நீங்கள் மோடிச்சிக்கிட்டு தான் கேட்பீங்க, உங்களால் ஒரு ஃபங்க்ஷன் நடத்த முடியாது, வந்து ஒரு இப்போ மக்களுக்கு பாதுகாப்பு தர முடியாது, எதுவுமே இல்லாமல் எதுக்கு இந்த ஆட்சியை வச்சுட்டு இருக்கீங்க? பேசாமல் எங்ககிட்ட கொடுங்க, நாங்கள் நடத்தி தரோம்.
சார், உயிர் பிரிஞ்சிருக்கு, இதை வைத்து அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு உங்களை நோக்கி ஆளும் கட்சியான திமுக தரப்புல இருந்து கருத்துக்கள் வருதுங்க சார்.
இல்லை, இப்போ 5 உயிர் போயிருக்கிறது, 90க்கும் மேற்பட்டவர்கள் வந்து மருத்துவமனையில் சேர்த்திருக்கிறாங்க. இதில் வந்து அரசியல் அப்படின்றதுல என்ன இருக்குது? இப்போ மீனவர்கள் படகு அங்கே போய் மாட்டிக்குது, உடனே அதை வந்து திமுக வந்து பேசுது, அது வந்து அரசியலா? மக்கள் பிரச்சனையை பேசுவதே அரசியலாக்குறீங்க. அரசியலாக்குறீங்கன்னா மக்கள் பிரச்சனையை பேசுவதை விட பெரிய அரசியல் என்ன இருக்க முடியும்? மக்கள் பிரச்சனையை பேசாத வேற என்ன அரசியல் எங்களை செய்ய சொல்றீங்க? மக்கள் உயிர் போயிருக்குது, அதை பேசுவது அரசியல் சொன்னால் அப்படிப்பட்ட அரசியல் பேசுவது தானே எங்களுடைய வேலை. மக்களுடைய உயிரை விட, மக்களுடைய உரிமைகளை விட வேற என்ன அரசியல் நாங்கள் பேச முடியும்? இந்த விஷயத்தை பொறுத்தவரை இந்த ஒரு விஷயம் மட்டும் இல்லை, திமுகவினுடைய திராவிட மாடல் பேய் ஆட்சி 3 வருடங்கள் ஆட்சி அமைத்ததிலிருந்து மக்களது உயிரை, மக்களை எறும்புகளும் புழுக்களுமாக நசுக்குகிற நயவஞ்சக வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். எத்தனை ஸ்டேஷன் டெத்து. இப்போ நாங்கள் கேட்கறது ஒரே ஒரு கோரிக்கை, நீங்கள் வந்து கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களுக்கு குடும்பங்களுக்கு 10 லட்சம் கொடுப்பீங்க. இந்த 5 பேருடைய குடும்பங்களுக்கு 10 லட்சம் உடனடியாக தமிழக அரசாங்கம் அறிவிக்க வேண்டும். இது இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி மக்கள் கூடுகிற ஒரு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் பொழுது முறையான திட்டமிடுதல் வேணுங்க. நீங்கள் சென்னையில் நேற்று நடந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லை, சாதாரணமாகவே போக்குவரத்து துறை அறிவுக்கு சம்பந்தம் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய ரோடெல்லாம் ஒன்றே ஆக்கிடுறாங்க, சின்ன சின்ன ரோட்டில் வாகனங்களை திருப்பி விடுறாங்க. எந்த விதமான ஒரு முறைப்படுத்துதலும், எந்த விதமான கோஆர்டினேஷனும், எந்த விதமான தொலைநோக்கு பார்வையும் இல்லாமல் சென்னை இன்றைக்கு சீரழிந்து போயிருக்கிறது. சென்னைக்கு வர்றவங்க, வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் என்ன இப்படி இருக்குது அப்படின்றாங்க. அதாவது வாகன நெரிசல் அதிகமாகிறது காலத்துக்கு ஏற்ப, அது வேற விஷயம். வாகன நெரிசலை கையாள தெரியாத ஒரு நிர்வாகம் இருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு. அந்த சாபக்கேட்டை இன்றைக்கு சென்னை அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. சென்னை மாநகராட்சியும் சரி, மாநில அரசும் சரி, முக்கியமாக போக்குவரத்து காவல்துறையும் சரி, எந்த விதமான ஒரு திட்டமிடுதலும் இல்லாமல் அவங்க நினைச்சது ஒன் வே, நினைச்சது வந்து ரூட்டு. நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிற அனைத்து சிக்னலும் கட் பண்ணப்பட்டிருக்கு, எல்லாமே யூட்டர்ன் ஆகுது. சிக்னலில் போக வேண்டிய வண்டிலாம் சம்மந்தமே இல்லாமல் அந்த சின்ன யூட்டர்னில் போய் முட்டிக்கிட்டு நிற்கிது. தினசரி இந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி இப்போ இது மாதிரி ஏதாவது ஒரு விழா நடக்கும்போது அந்த பிரச்சனை பெரிய அளவில் அதிகமாகிடுது, மக்கள் அங்கங்கே தேங்கி மாட்டிக்கிறாங்க. இந்த நேற்றைய சம்பவத்தை பொறுத்தவரை அடிப்படை தேவைகள் கூட மாநில அரசு செய்து கொடுக்கவில்லை என்பதுதான் மக்களிடம் இருக்கிற ஒரு பெரிய குறை.
எங்களுடைய இணைப்பிற்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றிங்க சார்.
நன்றி.
நேர்களே, அக்டோபர் 6ஆம் தேதி இந்திய விமானப்படையின் 92வது ஆண்டு விழா அந்த உலகமே திரும்பி பார்த்தது.
அதை தொடர்ந்து நடந்த சர்ச்சைகளும் உலகமே திரும்பி பார்த்துருக்கு. ஏன்னா 5 உயிர்கள் பிரிந்திருக்கு, பல பேர் இன்னும் உயிருக்காக போராடிட்டு இருக்காங்க. இதை குறித்து அரசியல் கட்சிகளை சார்ந்த தலைவர்களிடம் கருத்துக்களை கேட்டோம். அவர்கள் அவர்களுடைய கருத்துக்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. உயிர் போனதுக்கு பொதுமக்களும் ஒரு காரணம், அவங்களுடைய உயிர் அவங்களே பாதுகாக்கணும் அப்படிங்கிற கருத்துக்கள்லாம் ஒரு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்களாக இருக்குது. நேற்று உயிர் இறந்து போனவர்களும் பொதுமக்கள், அதற்காக வருத்தப்படக்கூடியதும் பொதுமக்கள். எந்த அரசியல்வாதியும் இறந்து போல, எந்த அரசு அதிகாரிகளும் இறந்து போல. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.